நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, தொழிலில் பாதிப்பு ஏதும் ஏற்படாத வண்ணம் நம்மை காத்து ரட்சித்து நம்மளுடைய தொழிலில் மேன்மை அடைய உதவும், நம்மளுடைய எதிரிகளின் தொல்லைகள் நம்மேல் விழாமல் இருக்கவும், அவர்களின் கந்திஷ்டி பொறாமை நம்மீது எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தாதவாறும் தொழிலில் நாம் மென்மேலும் முன்னேறி உயர்வுக்கு செல்லவும், தொழிலில் ஏற்படும் தடைகள் அனைத்தையும் நீக்கி தெய்வ கடாட்சத்தோடு நம்முடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகி நம் சக பணியாளர்கள் அனைவரும் நமக்கு துரோகம் செய்யாமலும் எதிரிகளாக மாறாமலும் நமக்கு வஞ்சனை எண்ணத்தோடு வேலை செய்யாமலும் இருந்து நம்மை உயர்வுக்கு வழிவகுக்கவும், யாருடைய எந்தவித தீய குணங்களும் தீய செயல்களும் தொழிலில் நம்மை பாதிக்காமல் இருந்து காத்து ரட்சிக்கிற ஒரு தேக ரட்சையை தான் பார்க்க போகிறோம். படத்தில் காமிக்கப்பட்டுள்ளது போல வெள்ளியில் செய்யப்படும் இந்த தேக ரட்சையானது உங்களுடைய மேற்சொன்ன அனைத்து விதமான எதிரிகளின் பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வலயமாக இருந்து தொழிலில் உடன் பணிபுரிபவர், நம்முடைய போட்டியாளர்கள், எதிராளிகள் என அனைவரையும் சமாளித்து நம்முடைய வளர்ச்சிக்கு நூறு சதவீதம் உத்தரவாதத்துடன் வளர்ச்சியை கொடுக்கும். எப்பேற்பட்ட செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல், கண்திஷ்டி, பொறாமை ஆகியவற்றிலிருந்து நம்மை காத்து நம்முடைய உயர்வுக்கு தடை ஏதும் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பாக அரணாக இருந்து அந்த முருகனின் அருளால் செய்யப்படுகிற இந்த இரட்சையானது உங்கள் தேகத்திலிருந்தும் உங்களின் சுற்றுப்புறத்திலிருந்தும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வலயமாக இருந்து செயல்படும். வேண்டிய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நண்பர்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.